உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பேசி பொழுதனை சுருக்கும் புழுத்தலையே நெந்தனுக்கு செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் இங்கு எழுந்து அருள்வது இனியே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சொக்கநாத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் அடியார் பெருமக்களுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை மகிஷத்வஜாஜ வித்மஹே சண்டஹஸ்தாஜ தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அன்னை வாராகியுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாத ராசி பலனை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பொதுவாக இந்த அக்டோபர் மாதம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு மிதுனத்தில் அமைந்திருக்கிறார். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், அதே போல குருவும் வக்ரம். முக்கியமான இரண்டு கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கின்றன, சனியும் குருவும். ராகுவும் கேதுவும் மீனத்திலும் கன்னியிலும் அமைந்திருக்கிறார்கள். சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். சூரியன் சிம்மம் மற்றும் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, அக்டோபர் மாதம் அதி அற்புதமான மாதம். உங்களுக்கு இருக்கக்கூடிய வம்பு வழக்குகளிலிருந்து விடுபடக்கூடிய காலம். உங்களுக்கு இருக்கக்கூடிய வம்பு வழக்குகளிலிருந்து விடுபடக்கூடிய அற்புதமான யோகம், சிறப்பான காலம். தொடர்ந்து கஷ்டப்பட்டுட்டு வரீங்களா? அஞ்சு வருஷம் ஆகுது சாமி, நாலு வருஷம் ஆகுது சாமி, ஒரு ரெண்டு வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சாமி, ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே பிரச்சனை தான் சாமி. லாங் டைமாக ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறீங்களா? வெற்றி என்பது இன்னும் உங்களுக்கு அந்த பக்கமே இன்னும் நீங்கள் திரும்பவே இல்லையா? கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள், உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய வேதனைகள் அல்லது உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அந்த பாதிப்புகள் என்னவென்று எனக்கு தெரியும்.
ஆகவே தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதம் மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக அமைகிறது. அன்னை வாராகி உங்களுக்கு துணையிருப்பாள். மகிஷத்வஜாஜ வித்மஹே சண்ட அஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் என்ற காயத்ரியை காலை மாலை இரு நேரமும் தீபமேற்றி சொல்லி வர உங்களுடைய அந்த எதிரிகளுடைய தொந்தரவு குறையும். தொடர்ந்து வாராகி வழிபாடு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது தனுசு ராசி நேயர்களே. எதை தின்னா பித்தம் தெரியும். நான் எந்த கோவிலுக்கு போனால் என் குறைகள் விலகி என் வாழ்க்கை ஒரு நிம்மதிங்கிறத கூட வேணாம் சாமி, வருமானம், பணக்காரனாகணும், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஸோ ஜாப்னா ஜாபு ஸ்மூத்தாக போகணும், ஃபேமிலினா ஃபேமிலி ஸ்மூத்தாக போகணும், பிஸ்னஸ்னால் பிஸ்னஸ் ஸ்மூத்தாக போகணும், அல்லது எஜுகேஷன்ஸ். ஸோ நீங்கள் எந்த செக்டரில் இருக்கீங்களோ, எந்த ஏஜில் இருக்கீங்களோ, வயோதிக பருவம்னா வயோதிக பருவம் நிம்மதியாக போகணும். நிம்மதி இருந்தால் போதும். இதை தேடக்கூடிய எனதருமை தனுசு ராசி நேயர்கள், அதுக்கு தான் நான் சொன்னேன், உங்களுடைய கஷ்டங்கள் எனக்கு தெரியும்னு ஒரு வரியில் நான் சொன்னேன். அப்போது அந்தந்த பருவத்தில் ஒரு வியாபாரம் செய்கிறவங்கன்னா அந்த பிஸ்னஸில் அவங்களுக்கு எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, ரெண்டலாக எவ்வளோ ப்ராப்ளம் இருக்கும். அதே போல் நிறைய வம்பு வழக்குகள், சொத்து சம்மந்தப்பட்டதாக, இட பிரச்சனைகள் சம்மந்தப்பட்டதாக, அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக, ஃபேமிலி ரிலேட்டடாக, ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக, அல்லது தேவையில்லாத வீண் பழிகள், இப்படியெல்லாம் தனுசு ராசி அன்பர்கள் அவங்க அடையக்கூடிய துன்பங்கள், குறிப்பாக எதிரிகளுடைய தொந்தரவுகள் நிறைய தனுசு ராசியை நம்ம பார்க்குறோம். எதிரிகளுடைய தொந்தரவுகளால் ரொம்ப சிக்கலாக மாட்டி தவிக்கிறாங்க. அதே போல் வராத பணங்காசுகள், எங்கேயாவது கொண்டு போய் காசு பணத்தை கொடுத்துட்டு இன்றைக்கி வருமா நாளைக்கு வருமா அப்படின்னு அவன் வந்து கொடுக்க மாட்டான்னு சொல்ல மாட்டான், என்னால் முடியாதுன்னு சொல்ல மாட்டான், கொடுத்துட்றேன், வந்தால் கொடுத்துட்றேன். இந்த வடிவேல் சைக்கிள் விட்ட கதையாக இருக்கும் அது, எடுக்கும்போது கொடுப்பேன், எப்படா கொடுப்பேன், கொடுக்கும்போது விடுவேன், அந்த கதையாக கொடுத்துருவேன், வந்தால் கொடுப்பேன் அப்படின்னு நாளை கடத்தின்னு ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். அப்படி அமையலாம். அப்போது வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால், நான் கொடுத்து ஏமாந்துட்டேன் சாமி, எனக்கு இங்கிருந்து இவ்வளோ அமௌண்ட் வரணும், இங்கிருந்து இந்த மாதிரியான அமௌண்ட்ஸ் எனக்கு வரணும், எனக்கு ஒரு பாஞ்சு லட்ச ரூபா வரணும், இருபது லட்ச ரூபா வரணும், அந்த மாதிரி வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அந்த பணங்காசுகள் கூட வந்து சேரும். அது எப்படி சாமி வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, தைரியமாக இருங்க, நிச்சயமாக அதில் ஒரு நம்பிக்கையாக இருங்க. அன்னை வாராகி இருக்கின்றால்.
அந்த பணங்காசுகளை வாங்க முடியும் சட்ட ரீதியாகவும் நேர்மையான முறையிலையும் அல்லது தெய்வ சக்தியை பயன்படுத்தியும் நிச்சயமாக கால நேரம் அனுகூலம் இருக்குமேயானால் தனுசு ராசி நேயர்களே வராத பணங்காசுகள் வந்து சேரும். அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். உங்களுடைய உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் என்ன அப்படிங்கிறது தெரியும். அப்போ அந்த கடன் சுமைகளை அதிகமாக கஷ்டப்படக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, கடன் பிரச்சனைகள் குறையும், கவலை வேண்டாம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.